Tamil voice வழங்கும் பலசரக்கு பலசரக்கு பலதும் பத்தும்.
வணக்கம். இது tamilvoice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் பலசரக்கு. இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம், உங்கள் மனைவியின் உச்சி குளிர நீங்கள் செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்கள். மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று கூறுவார்கள். ஆனால் அப்படி அமைந்த மனைவியை மகிழ்ச்சியாகவும் உங்கள் வாழ்க்கை இன்பமாக அமையும்படியும் மாற்றும் திறன் உங்களிடம்தான் இருக்கிறது. அலுவலகம் சென்றவுடன் கீபோர்டை தட்டிவிட்டு கிளம்பும் கணினியைப் போல இல்லாது ஆறறிவு கொண்ட மனிதனாக நடந்து கொள்ள வேண்டும். முக்கியமாக அந்த ஆறாவது அறிவு. எப்பொழுதும் கொடுத்து பழக வேண்டும், வாங்கி பழக கூடாது. எனவே உங்கள் மனைவி ஆரம்பிப்பதற்கு முன்பே நீங்கள் அவரை புகழுதல், பாராட்டுதல், காதல் வார்த்தைகள் பேசுதல், கொஞ்சுதல் என தொடங்கிவிட வேண்டும். தினம் தினம் இல்லையெனிலும் கூட குறைந்தது வார இறுதியிலாவது அவர்களிடம் அன்பாக பாசமாக அவருக்கென நேரம் ஒதுக்க வேண்டும். அந்த நேரத்தில் உங்கள் இருவரை பற்றியும் இருவர் மத்தியிலான விஷயங்கள் மட்டுமே பேசி மகிழ வேண்டும். இனி உங்கள் மனைவியின் உச்சி குளிர நீங்கள் செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்களை பற்றி பார்க்கலாம். தேவதை. காக்கைக்கு தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பதைப் போல நீங்களும் இருக்க வேண்டும். அவருக்கு அவரவர் மனைவியே ரம்பை, ஊர்வசி, மேனகை. இதை மனதில் மட்டும் வைத்துக் கொள்ளாமல் அவ்வப்போது அவர்களது காதில் விழும்படி உரைக்கவும் வேண்டும். யார் கூறாவிட்டாலும் தனது கணவன் தன்னை அழகு என கூற வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு எல்லா பெண்களிடமும் இருக்கும். சமையலை புகழ வேண்டும். வீட்டில் என்னதான் மனைவி நன்றாக சமைத்தாலும் நொட்டை பேச்சு பேசுவது என்பதுதான் ஆண்களுக்கு தெரிந்த ஒரே விஷயம். இது தாத்தாவில் இருந்து பேரன் வரை அனைவரும் கடைபிடிக்கும் செயல். இதை விடுத்து அவர்களது சமையல் நன்றாக இருக்கிறது என்று அவர் பரிமாறும் போது ஒரு வார்த்தை புன்னகையோடு கூறி பாருங்கள். நாளையிலிருந்து சமையலோடு சேர்த்து காதலும் கமகமக்கும்.
நன்றி உரைத்தல். உறவுக்கள் நன்றி கூடாதுதான், ஆனால் அவர்களை பாராட்டலாம். உங்களுக்காக உணவு சமைக்கும் போது, உங்களது துணியை இஸ்திரி செய்து தரும் போது, உங்கள் மனக்கவலையை போக்கும் போது, உங்களை மகிழ்ச்சியாக உணர வைக்கும் போது என அவர்களிடம் காதல் வார்த்தைகளோடு சேர்த்து பாராட்டி பாருங்கள். அவர்களை வேண்டாம் என்றுதான் கூறுவார்கள், ஆனால் காதல் அதிகரிக்கும். நேரம் காலமின்றி உழைத்தல். வீட்டிலே நேரம் காலமின்றி உழைக்கும் ஒரே ஜீவன் அம்மா, மனைவிதான். எனவே அவர்களுக்கு நீங்களாகவே ஓய்வெடுக்க சொல்லி கூறுங்கள், உதவி செய்யுங்கள். உடல் வலியாக இருந்தால் கை கால் பிடித்து விடுவது கூட தவறல்ல. உங்கள் மனைவிக்கு நீங்கள் செய்யாமல் வேறு யார் செய்வார்கள்? நான் பெருமையடைகிறேன். நீ எனக்கு மனைவியாய் அமைந்ததை நினைத்து பெருமையடைகிறேன். நீ எனக்கு கிடைத்த பெரும் வாழ்நாள் பரிசு என்று கூறி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் சந்தோஷம் பல மடங்கு அதிகரிக்கும். நாளை முதல் இல்லற வாழ்க்கையில் நிறைய சிறு சிறு மாற்றங்கள் தெரியும், சண்டைகள் குறையும். கடைசிய ஒரு கருத்து, அமிர்தமானாலும் அளவு முக்கியம். தினம் தினம் கூறி அவர்களை அழுக்க வைத்து விட வேண்டாம். நேரம் பார்த்து அந்த சூழல் அமையும் போது தவறாமல் கூறிவிட வேண்டும். எனவே இன்றே வீடு சென்றதும் உங்கள் மனைவியிடம் இவ்வாறு கூறி பாருங்கள். உங்கள் இல்லற வாழ்க்கையிலும் மாற்றங்கள் தென்படும். இன்றைய பலதையும் பத்தையும் பேசுகின்ற பலசரக்கு நிகழ்ச்சியில் நாம் பார்த்தோம் உங்கள் மனைவியின் உச்சி குளிர நீங்கள் செய்ய வேண்டிய ஐந்து விஷயங்கள். மீண்டும் நாளை மற்றுமொரு பலசரக்குடன் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்தும் இணைந்திருங்கள் tamilvoice dot com என்ற எங்களது இணையதளத்தோடு. எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.